அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்திரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காலையில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மகேந்திர விக்ரமவர்ம சோழன் அப்படின்ற ஒரு மன்னருடைய வரலாற்றை பற்றி தான் நாம் இந்த காலையில் முழுமையாக பார்க்க போகின்றோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு இந்த மாதிரியான மன்னர்களுடைய வரலாறு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். தனஞ்சய முத்துராஜாவின் மகன் மகேந்திர விக்ரமவர்ம சோழன். இவரின் ஆட்சி ஆண்டு கிபி ஐநூற்றி எழுபத்தஞ்சு முதல் அறுநூத்தி பத்து வரை. இவர் தன் தந்தை தேசத்தையும் சுந்தரநந்தன் வாரிசு இல்லாத காரணத்தால் தன் பெரியப்பா தேசத்தையும் ஆண்டு வந்தார். பின்னாளில் சிம்ம விஷ்ணு மகன் நல்லடி சோழனுக்கு மகன் இல்லாததால் அவருடைய தேசத்தையும் சேர்த்து மூன்று தேசங்களையும் ஆண்டு வந்த சோழன் மகேந்திர விக்ரமவர்ம சோழன் ஆவார். இவர் மகாராஜாவாகவும் சேர சோழ பாண்டியர்களின் அதிபதியாகவும் இருந்துள்ளார். சீர்புள்ளி சிறப்பள்ளி, அதாவது தற்போதைய திருச்சிராப்பள்ளி என்ற தலைநகரத்தை உருவாக்கி திருச்சி மலைக்கோட்டை கோவிலை குடைவித்தவன் இவனே. அந்த கோவிலில் உள்ள கல்வெட்டில் மகேந்திர விக்ரமவர்ம சோழன் என்றும் தெளிவாக எழுதியுள்ளார். அதேபோல் தனது மூத்த மகன் குணமதித்த சோழன் குணபாகரன் எனவும் அறியப்படுகிறார் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று தொகுப்பு முத்தரையர் வரலாறு தேடல் வாட்ஸ்அப் குழுமம். நன்றி உறவுகளை, தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ஏவி வளரி மீடியா யூடியூப் சேனலோடு. அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.